எனக்கு அடிவயிறு நோவுதுங்க.
என்னுடைய மனைவியாகப்பட்ட போகவதிய கல்யாணம் பண்ணதோட சரி, ஒரு நாள் இருந்ததோட சரி, அதனால அப்ப பார்த்ததோட சரி, இப்பதான் வந்திருக்கிறேன். ஆனா அழகுன்னு அழகு அப்பேற்பட்ட, அதாவது அல்லி மகாராணி விட அழகு சுபத்திரை விட என் போகவதி எப்பேற்பட்ட பேரழகு தெரியுமா கண்ணே?
மன்னவா
ஏடி மண்டையில நான் காக்கா கொப்பளமா முகத்தை மூடிட்டேன்.
மன்னவா மன்னா
கண்ணே கண்ணே போகவதி என்னாடி பண்ற?
மன்னவா உனது பாதம் மன்னா மன்னா எனது மன்னா மல்லையா மன்னா மன்னே மன்னா மன்னா மன்னா.
ஏடி கண்ணே
மாறா மாறாப்பு சிலைக்குள்ள ஓட்டம் நாடு ரெண்டு விளையாடுது மாமா.
அப்படியா? ஆஹா.
இந்த மான பிடிப்பாத போது என் ஆசமன்னா என் ஆசமன்னா இந்த மங்க குறை தீர்ப்பாதே போது முடியா
கண்ணே போகவதி
அர்ச்சனையா
கண்ணே
நீ எங்க மாமா போயிருந்த? அணுகுதியே தான் போவ என் குதி.
என் கட்டி கரும்பே, என் கட்டி கரும்பே, கையோடு கை போட்டு
மாமா மாமா கத்திரிக்காய கூடையில போட்டு வேண்டாம் மாமா, ஈரத்துல வலி கூட்டி கீழே விழுந்து போயிருவோம்.
காலோட கால் போட்டு அப்படியே கட்டி பிடிச்சு
காலால மாமா
என்னடி இவ்வளவு ஒரு ஆசையா உனக்கு?
பொச்சப்பொடி மாமா. மாமா அம்மா ஏம்மா ஆசையாக்குதா மாமா?
பொச்ச பிடிக்கிறதா? போட்டு அழுத்துட்ட.
ஐயம்மா ஆசையாக்குதா
கண்ணே போகவதி, ஆசை கொண்டு வந்தேன்.
மாமா? நீ புழுது பெருசா வச்சிரு மாமா.
காவடா காமம் கொண்டு வந்திருக்கிறேன்.
மாமா அப்படி என் கூட வரதா இருந்தா எனக்கு ஒரு வேண்டுகோள்.
வாடி பஞ்சனைக்கு போலாம். ஆ வேண்டுகோளை கொண்டு போய் கோயில போடு.
இல்லைங்க மாமா, அப்படி என் கூட வரதா இருந்தா மேகலோ தாழக்கூடிய மேகராஜ மன்னனுக்கும்
வேண்டுதலையா? ஆ கண்ணி தேவி எவனா என் வீட்டுல பிள்ளைய விட்டுட்டான்னு நினைக்கிறேன்.
மேகலோ தாழக்கூடிய மேகராஜ மன்னனுக்கும் இந்த மேகராணிக்கும் பிறந்த மகள் யாரு மின்னல் ஒளியா இருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆமா.
அவகிட்ட போய் கட்டி சேர்ந்து வந்தீங்கன்னா என்னைக்குமே இந்த கதை உனக்கு திறந்தே கிடக்கும்.
ஆ ஏண்டி இந்த பாதாள லோகத்துல உனக்கு ஒரு சாய்கிட்டு கிடைக்கல.
என்னம்மா படுற சிக்கனுமா?
ஆதலால் இப்ப இங்க இடம் இல்லைங்கிற வர முடியுமா முடியாதா?
ஆமா, முடியாது முடியாது.
பஞ்சனைக்கு வர முடியாது. முடியாதா? ஏ உந்தனை விடுவதா நடி வாடி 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 பஞ்சனைக்கு வாடி வாடி
மாமா மாமா மாமா, ஒரே சென இருக்காது மாமா.
வாடி வாடி பஞ்சனைக்கு வரியா இல்லையா?
மாமா வேண்டாம் மாமா, நான் வீட்டுக்கு தூரமா போயிட்டேன், ஓடு கடிச்சு விடும்.
என் கோபத்துக்கு ஆளாக்காத. நீ கோபத்து ஏய் எது கடிச்சாலும் பரவாயில்ல பரவாயில்ல நீ வா.
அண்ணா மாமா விடு மாமா.
வரியா இல்லையா?
மாமா
வாடி.
மாமா மாமா,
ஏ பைத்தியம், நான் எத்தனையோ பொண்டாட்டி கட்டினப்பா, இந்த இது போல ஒரு பொண்டாட்டின்னு கட்டின பாரு. ஆனால் 10 பொண்டாட்டி.
ஏன் மாமா மறுபடியும் கூப்பிடுறேன்? மனமா இருக்கும் மாமா.
ஏ புடவை கட்டிட்டு போடி. ஆனால் 10 பொண்டாட்டி இருந்தோம், படுக்க இடம் இல்ல. ஒவ்வொரு பொண்டாட்டியா ஒவ்வொரு பொண்டாட்டியா பார்த்தேன். எவ்வளவுமே என் ஆசைக்கு இணங்குற மாதிரி தெரியல. ஆனா பொண்டாட்டி இல்லைன்னா இல்லைண்ணே, பொண்டாட்டி இல்லாமல வாழலாம். அமைந்தால் சம்சாரம், அமையாவிட்டால் சன்னியாசி. அதனால இதுக்கு மேல இந்த காய ஆடுற வரலும் நான் ஒரு தாச பையனா போறேன். தாச பையனா போய் நான் ஒவ்வொரு வீட்டுக்கும் பிச்சை எடுத்தாவது பொழைச்சி போலான்னுக்கிறேன்.
எனக்கு ஒரு வாசனை, இத்தனை பொண்டாட்டி கட்டி பட்டுக்கிறதுக்கு பொண்டல்ல,
ஒரே பொண்டாட்டியோட எனக்கு பிடிக்கும். ஆ ஆமா, பொண்டாட்டி இல்லை, 10 பொண்டாட்டி இருந்து படுக்கிறதுக்கு இடம் இல்லை.
பொண்டாட்டி இல்ல. எங்களோட வைத்தியங்க கை வைத்தியம்
உன்ட்ட வலிக்குதா? சீக்கிரம் சொல்றாடி. ஏய் இவ்வளோ நடுங்க நடுங்குது.
கொஞ்சம் சர்வீஸுங்க. ஆ
இது எப்படி நான் இருக்குமா? போதும் போதும் போதும், நம்ப வேணாம்.
அலாசுங்க, இப்படி விரல இப்படி உள்ள போகணும்.
முன்ன பின்ன இதெல்லாம் எனக்கு தெரியாத பண்றதுக்கு.
நான் பண்ணி கொடுக்குறேன், எத்தனை பேர்த்துக்கு ஜெய் கோட்டு போட்டு கொடுப்பேன். உட்காருங்க.
ஆ
இத்தனை பொண்டாட்டி கட்டி படுக்கிறதுக்கு பொண்டாட்டி இல்ல.
பொண்டாட்டி இல்ல.
துப்புங்க.
அப்படியா?
என்ன மாதிரி வாட்டம் வர மாட்டேங்குது. என்ன இருந்தாலும் உனக்கு சர்வீஸ் கம்மியாட்டுக்குது. காடை வீடாக்கி, காடை வீடாக்கி,
அதனால தானே காட்டை வீட்டையாக்கி,
முல்லை பொதாராக்கி,
முல்லை
காடை வீடாக்கி, கைய மனைவியாக்கி போட்டு.
காடை வீடாக்கி, கைய மனைவியாக்கி. சண்டாளா, அதனால இப்படி போட்டு போட்டு தான் ஆளுங்க இப்படி நசுங்கி போயிட்டேன்னு இருக்குது எங்க. அதனால அமைந்தால் சம்சாரம், அமையாவிட்டால் சன்னியாசி. நான் ஒரு தாச பையனா போய் ஒவ்வொரு வீட்டுக்கு பிச்சை எடுத்தா அது பொழைக்கிறேன்.
அனைத்து மனைவிமார்களா வீட்டுக்கு வரக்கூடாது.
இவங்கிட்ட போனா அங்கிட்ட போனா அங்க போய் இங்க போய் கடைசிட்டுல
இங்க போய் யாருமே வீட்டுல சேர்த்துக்கல. அதனால அவன் என்ன பண்றான், இப்ப அதாவது ஆண்டி பையனா மாறி இப்ப தெருவு தெருவா மடமடமா பிச்சை எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறான்.
ஆண்டி பையனா, ஓ தாச பையனா போயிட்டு இருக்கிறான். அட 18 நாள் 18 நாள் சண்டையில கூட அவனுக்கு வெற்றி, இப்பொழுது தோல்வி.
அவனுக்கு வெற்றி, தோல்வி அடைஞ்சிட்டான்.
அவன் அப்படி போனாலும் உனக்கு யாரு கேவலம்?
எனக்கு தானே கேவலம். அதனால அவன் வந்து தாசன் பையனா போறான், நான் இப்ப ஆண்டி பையனா போறேன்.
அப்படி ஆகட்டும், நீங்களும் பிச்சைக்காரனா?
நானும் பிச்சைக்காரனா மாறி வரேன்.
பிச்சைக்காரனா டே யாரா நீ?
டேய் டேய் பிச்சைக்காரனையா, டேய் ஆண்டி பையா, டேய் ஆண்டி பையா, டேய் டேய் யா
டே டே பிச்சைக்காரா டே டே என்னை பார்த்து ஏண்டா இங்க இந்த ஊர்ல தலைமூட்டை தலைமுட்டையா தலைமூட்டை தலைமுட்டையா தலைமூட்டை தலைமுட்டையா நான் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஏய்
என்னை ஏப்பா தலைமுறை தலைமுறையா பாரு, கொங்கனாபுரம் எடப்பாடி,
ஏய் நான்லாம் பரம்பரை பரம்பரையா பரம்பரை பரம்பரையா பிச்சை எடுத்துட்டு வரேன் இந்த ஊருக்குள்ளார.
கொங்கனாபுரம் எடப்பாடி, மூலப்பாதை, எட்டி விட்டமேடு, சின்ன மெட்டி, எல்லாம் ஆள் மொத்த ஏரியாவும் என் கண்ட்ரோல நான் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறேன்.
ஏ நான் தெரு தெருவா பிச்சை எடுக்கிறவன்.
நீ என்ன தெரு பிச்சைக்காரனா?
ஏ கொண்டா சாமி.
டே பிச்சைக்காரனா? டே டேய் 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 பிச்சை கடி. டேய் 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 பிச்சைக்காரா டேய் டேய் டேய்
எடுக்கிறதே பிச்சை எடுக்கிறீங்க, அடிபடாத எடுங்களேன்.
டேய்
நான் பரம்பரை பரம்பரையா இந்த ஏரியால பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
டேய் பிச்சைக்காரா டேய், எங்கடா அங்க பேசிட்டு இருக்கிற?
டேய் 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 நீ தாண்டா பிச்சைக்காரன்.
டேய் டேய் பிச்சைக்காரா டேய் டேய்
டேய் நீ தாண்டா பிச்சைக்காரன்.
டேய் உங்க டேய் டேய் உன் குலதெய்வம் யாரா?
டேய் டேய் ஆ டேய் என் குலதெய்வம் பெருமாள்ரா.
ஆ ஏன் டேய் என் குலதெய்வம் தானே பெருமாள்.
டேய் என் குலதாண்டா பெருமாள்.
ஆ அப்படியா?
ஆ ஆ
என் குலதெய்வம் பெருமாள். சரி,
டேய் நீ யாரா? நீ யாரு?
நான் தாச பையன்.
நான் ஆண்டி பையன்.
நான் தாச பையன், நீ ஆண்டி பையன்.
ஆண்டி பையன்.
ஆ
டேய் இங்க பாத்துக்க, இதெல்லாம் ஏன் ஏரியா கண்ட்ரோலு.
ஆ ஆ தம்பி, நீ ஆண்டி பையன்னு சொல்ற இங்கதான் நான் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
நீ எல்லாம் உள்ளேயே வரக்கூடாது. ஆ ஆ ஆ
இந்த சங்குத்து பாரி எல்லாம் அந்த சத்திரத்துல தான் நான் படுத்துக்கிறேன்.
ஆ டேய் அங்கேயும் வந்துட்டியா நீ?
ஆமா ஆ ஆமா.
டேய் அங்கேயும் நான் தாண்டா இருக்கிறேன்.
அப்படியா?
என்ன மீறி அங்க எதுவுமே நடக்காது.
சங்குத்து பாரியில எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு.
ஆ யார் உனக்கு தெரியும் சங்குது பாறையில?
அம்மா பிச்சை போடுமா தாயே, போடு சாமி.
அதனால சங்குதுபாரி போய் அவள் அந்த பெருமாளே எனக்கு தெரியும்.
யாரு உனக்கு தெரியும்? பெருமாளே தெரியுமா?
அதனால அந்த சாமி கிட்டே போய் நம்ம நாயத்தை சொல்லு.
நாயத்து கேட்கலாமா?
வாடா போலாம்.
சரி வாடா போலாம்.
எப்படி இந்த நிலைமையா?
சரி சரிப்பா, உனக்கு எப்படி இந்த நிலைமை வந்து நீ எதனால பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற?
நான் எதனால பிச்சை எடுத்துட்டே இருக்கிறேன்? அதனால நான் சொல்லிக்கிட்டே போறேன், பின்னாடியே வா.
அப்படியா? பின்னாடியே வர்றேன்.
அதாவது என்னுடைய பேர் ஆனால் அழகமன்ன அர்ஜுனன். அதாவது மேகலோகம் சென்று மின்னல் ஒளியாவை பார்க்க வேண்டும் என்று சொல்லி என் மனைவியாகப்பட்ட மின்னல் ஒளியாவை பார்க்கிறதுக்கு போனேன். ஆம்போடு என் மின்னல் ஒளியாக பார்க்க போகும்போது அப்பொழுது சிவபூஜையில் அமர்ந்து கொண்டிருந்தார்.
ஆ ஆ
அதனால சிவபூஜை கலைத்ததற்கு என்னை இழுத்து தள்ளி மண்டை உடைத்து மாப்பாதைக்கு செய்து விட்டார்.
ஆ சரி சரி.
அதனால அப்பொழுதே சொன்னேன், என்று சண்டாலே மாப்பாதைக்கு என்னை மண்டை உடைச்சு இந்த அளவுக்கு என்னை ஆளாக்கிட்ட, இதுக்கு மேல நீ எனக்கு வேணாம், உன் முகத்துல நான் முழிக்க மாட்டேன், இந்த உருவத்தோடு உன்னை நான் பார்க்க மாட்டேன், இதுக்கு மேல நீ வேணாம் அப்படி என்று சொல்லி அப்படியே அப்பயே சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆளாக்கி விட்டிய, எனக்கு வேண்டாம். ஆ ஆ அப்படின்னு சொல்லி ஆ ஆ ஆ
இது எங்க அண்ணன் மேல சத்தியம், இந்த உருவத்தோட உன்னை பார்க்க மாட்டேன்னு அப்பவே சத்தியம் பண்ணேன்.
சத்தியம் பண்ணிவிட்டியா?
மாமா
ஏ அர்ஜுனா,
ஐயோ மாமா, என்னப்பா இப்படி செய்து விட்டாய்?
அர்ஜுனா,
என் மாமா வரதாமா
கோலம் உண்டாகட்டும்.
மாமா
கோலம்
மாமா உன் பாதமே போற்றி செய்தேன்.
ஓஹோ,
என் மாயாவா வைகுண்டவாசா.
அப்படியா?
ஏன் இவனுங்களாம் குறைச்சி எங்க
அர்ஜுனா, ஏப்பா உனக்கு இந்த நிலைமை?
மாமா, ஏன் மாமா எனக்கு சரிசமமா பிச்சைக்காரனா வந்தது நீ ஏன் மாமா?
அனைத்தும் நானேதான்
ஏன் மாமா நான் 5 ரூபா பிச்சை எடுத்தா அந்த 1 ரூபா நான் பிச்சை எடுத்துட்டு புடிங்கி தின்னுட்டு இருக்கிறேன். ஏன் மாமா என் பிச்சையை
அர்ஜுனா.
சரியா?
ஏன் அர்ஜுனா, நீயே நீ எனக்கு அத்தை மகன், என்னோட அத்தை மகன்.
கெடுக்கிறதுக்குன்னா வந்திருக்கிறேன். சரி, ஆமா, ஆ
18ஆம் பாரத போர்க்களத்துல கூட உன்னை காத்து ரசித்து வந்தேன்.
ஆ உண்மைதான்.
இருந்த போதிலும் இவ்வளவு நடந்திருக்குது.
ஆ ஆ போத போத அப்படி
இந்த மாயவனை நினைச்சு நீ ஒரு கூட நீ வந்து மாயவனை நினைக்கவில்லையா?
தவறு செய்து விட்டேன், என்னை தவறை மன்னியுங்கள் மாமா.
நீ பிச்சை எடுத்தா யாருக்கு அவமானம்?
உனக்கு தான் அவமானம்.
எனக்கு தானே அவமானம்.
ஆயன் இல்லையான் அர்ஜுனன் இல்லை, அர்ஜுனன் இல்லை ஆயன் இல்லை.
அர்ஜுன் இல்லை, ஆயன் இல்லை.
அதனால என் பிச்சையை கெடுத்து வேற யாரு கண்ணிலையும் படாத நீங்களே இப்படி காப்பாத்திட்டீங்க.
ஆமா,
ஆகட்டும் மாமா. இருந்தாலும் மாமா ஆ ஆ
இருந்த பகுதியில அதாவது உனக்கோ அதாவது மின்னல் வழியா இருக்கார்ல, மின்னல் வழியாளுக்கு செய்வது நீ நியாயமா?
ஆமா
அவளையும் திருமணம் செஞ்சு 9 ஆண்டு, அதாவது 9 வருஷம் அவளை பார்க்காம இருந்து நீ இத்தனை பண்ணிருக்கிற, ஏன் எதனால அவளை வந்து நீ 9 வருஷமா போய் பார்க்கல, என்ன காரணம்?
ஆ ஆ ஆ ஆ ஆமா, நானும் என் அண்ணனுடைய வார்த்தை சிறுமேலேற்றி மேகலோகம் போய் என் மனைவியை பார்த்தேன்.
ஆ
அப்பொழுது அந்த சண்டாளி என்ன செய்தார்? நான் கத்தி சேரும் போது என்னை இழுத்து தள்ளி வஜ்ரத்தூர்ல அடிச்சுட்டா.
அதனால விண்ணப்படாத வேடி விண்ணம் பட்டி விட்டது.
அப்பொழுது என் மண்டை உடைந்து விட்டது, விண்ணம் பட்டு விட்டது. ஆமா, என் மண்டை உடைந்ததாலே
சரி சரி.
ஆ
அப்பவே போகும்போது தர்மநந்தர் சொன்னார், அர்ஜுனா எந்த முகத்தோடு எந்த அழகோடு போறியோ அதே அழகோடு தான் என்னை வந்து பார்க்கணும்
ஆட
ஆஹா சரி.
அப்படி என்று அண்ணனார் சொன்னார். சரி, இப்படி எப்படி அண்ணன் முகத்தில் போய் முழிப்பது என்று சொல்லி ஒவ்வொரு பொண்டாட்டியா ஒவ்வொரு மனைவி வீட்டுக்கு போனேன்.
அதாவது ம்
யாருமே எங்க போனாலும் மின்னலொலியா கிட்ட போயிட்டு வந்தாதான் இங்க இடம். ஒவ்வொரு பொண்டாட்டியா அப்படி சொல்ல, சரி அமைந்தால் சம்சாரம், அமையாவிட்டால் சன்னியாசி என்று நான் இப்படி ஆண்டி கோலத்துக்கு வந்துட்டேன் மாமா.
சம்சாரம் சன்னியாசி ஆண்டி கோலத்துக்கு வந்து விட்டா.
ஆமா.
அர்ஜுனா, அதாவது இத்தனையும் உன் மனைவி எல்லாம் உன்னை ஏன் வேண்டான்னு சொன்னாங்களா, அதுக்கு காரணம் பூராமே நான் தான்.
ஆ ஆ யோ திருட்டு வக்கால ஓலி, கருமூஞ்சி கண்ணா, மத்திய நேரத்துல மாமியா கிட்ட போனவன, மத்தால் அடிபட்டவன,
அர்ஜுனா,
அவனுக்கு ஏங்க
கோழி குஞ்சு திருடி கோமாளி பையா.
நானே தான்.
அவன் மாமியாட்ட போனானா அவனோட இது நல்ல நேரம் மாமியாட்ட போயிருக்கிறான்.
ஏயா ஆமா, சூதுகார கண்ணன்னு காமிச்சிட்டு பாத்தியா?
நல்லா இருந்துச்சு மாமியா இருக்க பாட்டியா?
அர்ஜுனா, ஒன்று மத்தப்பட வேண்டாம்.
ஆ சரி.
ஆயிரம் தான் இருந்தாலும் அவளும் ஒரு பெண் தானே.
ஏமாமா ஒவ்வொரு பொண்டாட்டியும் சொல்லிருச்சு, மின்னலாளியாகட்ட போய் ஓரிரவாது இருந்துட்டு வந்தாதான் இங்க இடம்னாங்க.
ஆமா ஆமா.
கம்முனு இருங்க. அதனால இப்ப நான் எப்படி மின்னல் ஒளியாக பார்ப்பது?
மின்னல போய் சேர்ந்துட்டு வாப்பா.
ஆமா, சேர்ந்துட்டு வந்துட்டு நீயும் சொல்ற, என் மனைவியும் சொல்றாங்க.
ஆமா.
நான் தான் சத்தியம் செஞ்சுட்டேன், இந்த முகத்தோடு உன்னை வந்து பார்க்க மாட்டேன், முழிக்க மாட்டேன் அப்படின்னு சத்தியத்து பண்ணிட்டு வந்துட்டேன் மாமா.
ஆட முழிக்க மாட்டேன். ஆனா சத்தியம் செய்து விட்டு வந்துட்ட.
ஆமா,
நான் எப்படி மாமா, நானும் கோடு தவறாத குருகுல வம்சத்துல பிறந்தவன்,
சத்தியம் தானாத சந்திரகுல வம்சத்தில் பிறந்தவன் நான் எப்படி போவேன்?
சந்திரகுல வம்சத்துல பிறந்தவன், நான் எப்படி போறது இந்த முகத்தோட அப்படியே கேக்குற.
ஆ ஆ என்ன வழி மாமா?
அதுக்கு ஒரு வழி இருக்குதுப்பா. அதாவது நேரடியாக என்னுடைய நதியாகிய எங்க கிருஷ்ணா நதி, கிருஷ்ணா நதி சென்று என் நாமத்தை உச்சரித்து அதுல முங்கி எழுந்தீனா உனக்கு குரத்தி வடிவம் வந்து விடும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமா.
இப்பொழுதே தேடி போய் கிருஷ்ணா நதி சென்று தலை மாயவனை மனதால் எண்ணி தலைமொழிகினால் எனக்கு குரத்தி ரூபம் கிடைக்குமா?
குரத்து தீவு வந்ததுமே அவனை நாட்டுக்கு தேடி போ, தேடி அங்க போய் உன்னோட லீலைகளை காமி.
ஆ ஆ கிருஷ்ணா நதி சென்று, கிருஷ்ணா நதி சென்று மாயவனை மனதால் எண்ணி குளித்து தலைமுழுகினால் குரோரூபம் கிடைக்கும்.